ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தவக்கல் மில்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தவக்கல் மில்ல என்ன ரெடி பண்ணியிருக்கோன்னா, மார்னிங் நம்ம தம்பி ரெடி பண்ண ஓட்டு மாவை பேக்கிங் பண்ணி வச்சுருக்கோம். ஓட்டு மாவு டேஸ்டியான கிறிஸ்பியான ஓட்டு மாவு நம்மள்ட்ட கால் கிலோ அரை கிலோ பேக்கெட் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எப்போவுமே ஓட்டு மாவு சூடாக வேணும்னா ஓட்டு மாவு வறுக்கும்போது தம்பி ஒரு வீடியோ போடுவார். அதை பார்த்துட்டு அது அதுலேருந்து டூ ஹவர்ஸுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா உங்களுக்கு சூடான டேஸ்டியான ஓட்டு மாவு சுட சுட கையிலே கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈவினிங்கும் மறுநாளும் வந்தால் அதை ஆற வச்சு நாங்கள் பேக்கிங் பண்ணியிருப்போம். அப்புறம் ஓட்டு மாவு வாங்கி எங்கள்கிட்ட வாங்கி ரீசேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு எங்கள் லேபிள் இல்லாமல் வேணும்னா ஒன் டேக்கு முன்னாடியே சொல்லிடுங்க, நாங்கள் ரெடி பண்ணி தருவோம் எங்கள் லேபிள் ஒட்டாமல். ஓட்டு மாவு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பக்கத்தில் இருக்கீங்கன்னா நேரில் வந்து வாங்கிக்கோங்க. Thank you.